ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யூடியூப்பில் லைவ் நம்ம முகத்தை காட்டாமல் எப்படி நம்ம லைவ் போடலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது தெரியாதா, கேமராவை கட் பண்ணிட்டா நம்ம லைவ் போடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்வீங்க. அந்த மாதிரியும் லைவ் போடலாம். ஆனால் சில பேர் கேலரி வைக்கிறாங்க, வீடியோ வச்சு லைவ் போடுறாங்க. அது எப்படி அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் உங்கள் சேனல்குள்ளே போங்க. அப்புறம் இதில் ப்ளஸ் சிம்பிள் தெரியுதுல்ல, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ப்ளஸ்ஸை கிளிக் பண்ணதும் இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் மைக், கேமரா எல்லாமே காட்டும். நீங்கள் பேசி லைவ் போடுறதா இருந்தால் மைக் இருக்கட்டும், கேமரா வேணுங்கிறதுனால அதை கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ தான் நீங்கள் நல்லா கவனிக்கணும். இப்போ நீங்கள் நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா முகத்தை காட்டாமல் லைவ் போயிட்டு இருக்கும். ஆனால் நம்ம கேலரியில் போய் நம்ம வீடியோ வைக்க போகிறோம். அதனால் நெக்ஸ்ட்டு கொடுக்கக்கூடாது. அந்த எடிட் ஆப்ஷன் இருக்குதுல்ல, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணதும் இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் நீங்கள் பப்ளிக் கொடுத்துக்கோங்க. அப்புறம் செலக்ட் ஆடியன்ஸ் கொடுத்துக்கோங்க. எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் எல்லாமே கொடுத்துக்கோங்க. அதுக்கு கீழே ஸ்க்ரீன் கேஸ்ட்டுன்னு இருக்குது பாருங்கள், அதை ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணினதும் இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் காட் it கொடுங்க. நெக்ஸ்ட் இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் ஸ்டார்ட் now கொடுங்க. அடுத்து நம்ம ஃபோனுக்குள்ளே போயிடும். அதில் நாம் எதில் கேலரி வச்சுருக்கிறோமோ, எதை எந்த வீடியோ செலக்ட் பண்ணியிருக்கிறோமோ அதை இதில் கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோவோ ஃபோட்டோவோ செலக்ட் பண்ணதும் மேலே பாருங்கள், கோ லைவ்னு இருக்கும். அது லைவில் போயிடும். அதுக்கப்புறம் நீங்கள் கேலரி எதுவுமே டச் பண்ணாதீங்க. ஏன்னா இப்போ லைவில் போயிட்டு இருக்குது. நீங்கள் எது பார்த்தாலும் அங்கே எல்லாருக்குமே தெரியும். என்ன கமெண்ட்ஸ் போட்டிருக்கிறாங்க அப்படின்னு பார்க்குறத நீங்கள் வேறு ஃபோன்லேருந்து உங்கள் சேனலை வாட்ச் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? சேஃபாக இருங்க. இது சோசியல் மீடியா. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் like and subscribe. Thanks for வாட்சிங்.